அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கிரீமியான ரிச்சான பட்டர் சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பட்டர் சிக்கன் நான், ரொட்டி, ஃப்ரைட் ரைஸோட ரொம்ப எக்ஸலண்டான சைட் டிஷ். இந்த பட்டர் சிக்கன் ஒரு வாட்டி வீட்ல நீங்க ட்ரை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய ஆசை வரும். அது சூப்பரான பட்டர் சிக்கனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம்.
நான் முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து கழுவி வச்சிருக்கேன். பட்டர் சிக்கனுக்கு போன்லெஸ் சிக்கன் இருந்தாலும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் எலும்போட இருந்தாலும் நல்லா இருக்கும். இப்ப தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை கப் தயிர், ஒரு லெமன் பிழிஞ்சுக்குங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதோட வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்ப எல்லாமே போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட் ஆகட்டும். அது வரைக்கும் மூடி வச்சிருங்க. சிக்கனை ஃப்ரை பண்றதுக்கு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் போட்டு மேரினேட் பண்ண சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே வேகட்டும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்தா போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம கிரேவில சேர்த்து வேக வைப்போம். ஒரு சைடு வெந்துருச்சு, மறுபடியும் திருப்பி போட்டு மறு சைடு வேக வைங்க. இந்த அளவு குக் ஆனா போதும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில எடுத்து ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கிரேவில போடுறதுனால சிக்கன் ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ண அதே பேன்ல ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுட்டு இஞ்சி ஒரு துண்டு, ஏழு பல்லு பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மூணு வெங்காயம் கட் பண்ணது, காஷ்மீர் மிளகாய் ஒரு அஞ்சு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டா கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு இருபது முந்திரி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மூணு தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்ப எல்லாமே நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. அது வரைக்கும் பட்டர் நானுக்கு நம்ம மாவு கலக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல்ல ரெண்டு கப் மைதா, கொஞ்சமா உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு கப் தயிர், ஒரு கிளாஸ் பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு கலக்கி வச்சுக்கோங்க. ஈஸ்ட் போட்டு மாவு கலக்கிறதா இருந்தா இது எதுவுமே போட வேண்டாம். ஈஸ்ட் போடாம பண்றதுனால பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், தயிர் இது மட்டும் போட்டு மாவு கலக்கினா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். மாவு இந்த மாதிரி பதத்துல இருக்கணும். இப்ப கொஞ்சமா எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒன் ஹவருக்கு வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மூத் பேஸ்டா இருக்கணும். இப்ப பேன்ல மூணு ஸ்பூன் பட்டர் போட்டு அரைச்ச மசாலாவும் போட்டுக்கோங்க. ஜார்ல கொஞ்சம் தண்ணியும் போட்டு அதுவும் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். இப்ப நல்லா கொதிக்குது. இப்ப கஸ்தூரி மெட்டி கொஞ்சமா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபிளேவர் நல்லா இருக்கும். இப்ப கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஃப்ரை பண்ண சிக்கனை போட்டுக்கலாம். கிரேவி வந்து சிக்கனோட நல்லா கோட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனும் கிரேவியும் ரெண்டுமே நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா சாஃப்டாவும் இருக்கு. இப்போ இதுல அரை கப் ஃப்ரெஷ் கிரீம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டான பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது சைட்ல எடுத்து வச்சுட்டு நம்ம பட்டர் நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மாவு எடுத்து ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ரவுண்ட் ஷேப்ல செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாவு எடுத்து கொஞ்சமா கருப்பு எள்ளு, கொஞ்சமா கொத்தமல்லி மேல வச்சுட்டு சப்பாத்தி கட்டையால ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்ல செஞ்சிருங்க.
இந்த மாதிரி இருக்கணும். இப்ப தவா நல்லா சூடானதும் செஞ்சு வச்ச நானை தவால போட்டுக்குங்க. ஒரு சைடு நல்லா சூடானதும் திருப்பி போட்டுக்குங்க. இப்ப ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, நல்லா ரெடியும் ஆயிடுச்சு. இப்ப எடுத்து பிளேட்ல வச்சுட்டு மேல பட்டர் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்ப பட்டர் நானும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப ரொம்ப நல்லா சாஃப்டாவும் இருக்கு பாருங்க. மாவு எவ்வளவு நேரம் நம்ம ஊற வைக்கிறோமோ அவ்வளவு சாஃப்டா இருக்கும் நானு. இதே மாதிரி இன்னொரு நானும் செஞ்சிருக்கேன் பாருங்க. தவா மேல இருக்கும் போதும் பட்டர் தடவலாம். இப்ப சூப்பரான சுவையான பட்டர் நானும் பட்டர் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. மேல கொஞ்சம் ஃப்ரெஷ் கிரீம் போட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு புதுவிதமான வீடியோல சந்திக்கலாம். Bye friends.